ஹர்ஷத்துக்கு வந்து இதுல கிட்டத்தட்ட வந்து குட்டி டிராகன் ஒரு ரோல் பண்ணியிருப்பாப்ல. ஹர்ஷத்துக்கு இதுல கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தி. நம்ம பிளாக் ஷிப்ல பாக்குற ஹர்ஷத்துக்கு அங்க இருக்கிற விஷயத்த எல்லாமே டோட்டலா உல்டா பண்ணி இதுல வந்து டான்ஸும் சரி, அதே மாதிரி ஆக்டிங்கும் சரி, எக்ஸ்பிரஷன்ஸும் சரி நல்லா பண்ணியிருப்பாப்ல. நிஜமாவே வந்து ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். என்ன நமக்கு பார்க்கும்போது ஒரு பெரிய ஆட்டிடியூட் காட்டுறாரோ அப்படின்னு தோணும். அந்த சிம்பு வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது சிம்புகிட்டே நீ ஆட்டிடியூட், அவரே ஒரு ஆட்டிடியூட், அவர்கிட்டே நீ ஒரு ஆட்டிடியூட் காட்டுறியாடா அப்படின்னு நமக்கு தோணும். பட் இதெல்லாத்தையும் ஓவரால வந்து படத்துல வந்து அல்டிமேட் ரிசல்ட் கொடுக்குது. நல்ல ரிசல்ட் கொடுக்கும்போது அவர் ஆட்டிடியூட் காட்டினா காட்டாட்டினா, நீங்க 400 கோடிக்கு படம் எடுத்தாலுமே கூட எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்கணும். 4 கோடி ரூபாய்க்கு ஒரு படம் எடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்கணும். எனக்கு தேவை அந்த ஒரு ஃபீல். இப்போ மணிரத்னம் சார் படத்துல எல்லாம் பாடல்கள் வந்து கதையை சொல்லிக்கிட்டே போகும். அதற்கு அடுத்து வந்து சங்கர் படத்துல ஒரு பிரம்மாண்டத்தையும் விஷுவல்ல வந்து ஒரு ஸ்டன்னிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். பட் இதுல வந்து இது ரெண்டையுமே அவர் மீட்டருக்கு கொண்டு வந்து அதே மாதிரி ரொம்ப யதார்த்தமா ஒன்று கொண்டு போயிட்டாரு. பார்த்தா அவர் ஒரு 2-3 படம் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளேயே அடுத்த எஸ்கே அது இதுன்னு சொல்லி சோழியை முடிச்சு வீட்டுல போய் படுக்க போட்டு வச்சிடாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வாரம் 2 படங்கள் வெளியாகிருக்கு, ரொம்ப முக்கியமா டிராகன் படம், அப்புறம் நீக் அப்படின்னு. ரெண்டுமே பாத்துட்டீங்களா? ரிவ்யூஸ் மோஸ்ட்லி பார்க்கும்போது டிராகனுக்கு அதிகமா நல்ல ரிவ்யூஸ் இருக்க மாதிரி இருக்கு. நீங்க உங்களுடைய ஒப்பீனியன்?
எனக்கு இந்த வாரம் என்னமோ தெரியல, தமிழ் சினிமாவோட இத்தனை வருஷ சாபம் நீங்கின மாதிரியே ஒரு ஃபீல் தான் இருக்கு. படம் எல்லா படமுமே நல்லா இருந்துச்சு. மூணாவது ஒரு படம் ராமம் ராகவன்னு ஒரு தெலுங்குல இருந்து வந்த படமும். ஸோ 3 படமுமே நல்லா தான் இருக்கு. இதுல டிராகனுக்கு வந்து ஏன் அப்படி ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முன்னாடியே அது டான் 2 டான் 2 அப்படின்னு ஒரு அந்த பேட்டர்ன்லேயே அந்த மாதிரியே கதையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ட்ரைலரை பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி
அதில் அஸ்வத் மாரிமுத்தே சொல்லியிருந்தார், ஒரு முக்கியமான விஷயத்த நான் மறைச்சிருக்கேன், அதை நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த சர்ப்ரைஸ் எலமெண்ட் தெரியும் அப்படின்னாரு. எங்களுக்குமே வந்து நாங்கள் ப்ரெஸ் மீட் எல்லாத்துலேயும் அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது டூ மச் ஆஃப் ஆட்டிடியூடு மாதிரி இருந்துச்சு. இந்த அஸ்வத் மாரிமுத்து பேசுகிற ஸ்டைலு, டோனு எல்லாமே. அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் பேசுறது இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது வழக்கமான கதையை ஒரு பில்டப் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எங்களுக்கு அப்படித்தான் தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் பார்க்கும்போதுமே வந்து ரொம்ப லீனியராக நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு இன்டர்வல் பிளாக்ல இருந்து அந்த கதையோடைய ஸ்ட்ரெச் வேற லெவலில் போச்சு. செகண்ட் ஹாஃப் டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ரொம்ப ரியாலிட்டிக்குள்ளேயும் போகாமல் ரொம்ப ஃபேண்டசிக்குள்ளே போகாமல் ஒரு மீட்டர் கரெக்டாக பிடிச்சி அந்த மீட்டருக்குள்ளே வந்து ஒரு விஷயத்த பண்ணி கிளைமேக்ஸ் வந்து ஓவராலாக எல்லாரையும் அப்ளாஸ் பண்ண வச்சிருச்சு. அதுதான் டிராகனுடைய மிகப்பெரிய வெற்றி. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு டிராகன்லாம் வச்சு செய்யறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாகவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் டோட்டலாக உல்டா பண்ண உடனேவும் அது எல்லாமே மாறிடுச்சு. இப்போ நீக்கு அப்வியஸாக வந்து தனுஷுடைய படம், பாடல்கள், ஜிவி மியூசிக்கு, பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி நீக்குக்கு அப்கோர்ஸ் ப்ரொமோஷன்ஸு நல்ல ப்ரொமோஷன்ஸு, அக்கா பையன் வேற, இது எல்லாமே வந்து அப்படியே இருக்கு. ஒரு நீக் படம் பார்க்கும்போது என்னன்னா, நமக்கு குஷி படம் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. குஷி படத்தை இப்போ நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னாலுமே கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக ரசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் தனுஷ் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரோ என்னமோ தெரியல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலியாக ஒரு 2K கிட்ஸுக்கு லவ் ஸ்டோரி ஒரு என்ஜாய் பண்ணி ஜாலியாக பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று பண்ணார். இது நீங்கள் ஆர்த்தோடாக்ஸு கல்ச்சர்லாம் பார்க்காம இதில் என்ன கதை இருக்குன்னு யோசிக்காம ஃபன்னியாக ஜாலியாக ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சி அவரே தெளிவாக சொல்கிறார், இது ஒரு வழக்கமான காதல் கதை தாங்க அப்படின்னு.
ஜாலியா உட்காந்து பார்க்கலாம் அந்த மாதிரி.
ரொம்ப தின் லைன் தான், பெருசாலாம் யாருமே யோசிக்காத கதையெல்லாம் கிடையாது. 2K கிட்ஸுக்கு எந்த அளவுக்கெல்லாம் பிடிக்கும், என்ன என்ன மாதிரியான கலரு ஃப்ளேவர்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. இப்போ சுசீந்திரன் கூட போன வாரம் 2K love ஸ்டோரின்னு ஒன்று சொல்லிட்டு 80s love story எடுத்து வச்சிருந்தாரு. ஒரிஜினல் 2K love ஸ்டோரினா இது இந்த தனுஷ் எடுத்த இந்த நீக்கு தான். அவ்வளோ அழகா ரம்யமா பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருந்துச்சு. விஷுவலும் சூப்பராக இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ ராமம் ராகவம் டோட்டலாக கிரே சைடு, எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். இண்டஸ்ட்ரிக்கு தனுஷ் வந்த புதுசுல வந்து இது யார் இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேட்டாங்களே, அதே மாதிரி இந்த தன்ராஜுங்கிற அந்த கேரக்டர் தெலுங்குல உள்ள வர்றாரு. பார்க்கறதுக்கு ஹீரோ மெட்டீரியல் சுத்தமாக கிடையாது. ஹீரோவுக்கு உண்டான அம்சம் எந்த லுக்குமே கிடையாது.
பக்கத்து வீட்டு பையன் அந்த லுக் ஓ
ஒரு ஹீரோவுக்கு உண்டான எந்த அம்சமும் கிடையாது. பக்கத்து வீட்டு பையனும் கிடையாது, எதிர்த்த வீட்டு பையனும் கிடையாது. ஒன்னா நம்பர் காவாலி பையன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரியான ஒரு லுக்ல இருக்கிற ஒருத்தன், அவன் ஹீரோ. அவன் வாழ்க்கையில எவ்வளவு தவறு பண்ணி ரியலைஸ் பண்றான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு பண்றாங்க. அது தெலுங்கு படம் அப்படிங்கிறதுனால இந்த படம் இந்த ரெண்டு படத்தோடைய டாமினேஷன்ல அந்த படம் பெருசா தெரியாது.
தெரியல.
பட் இந்த மூணு படமுமே நிச்சயமா சொல்லியாகணும், மூணு படமே வந்து ஒரு நல்ல கண்டென்ட், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான்.
நீங்க நம்ம இதுக்கு முன்னாடி விடாமுயற்சி எப்பவும் இங்க பேசியிருந்தீங்க. அப்ப கூட நீங்க சொல்லல தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த படத்தை சொல்றீங்களே, அவ்வளவு நல்லா இருக்கா?
இப்போ நமக்கு ஒரு பெரிய நடிகர்கள் படத்துக்கு டூ மச் ஆஃப் ஹைப் இருக்கும். ஸோ அந்த ஹைப்ல நம்ம உட்காந்து பார்க்கும்போது அது டிசாஸ்டர் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். பட் இந்த படத்துல அப்படியெல்லாம் ஒரு பெரிய ஹைப் கிடையாது. இப்போ தனுஷ் டைரக்ஷன் தான், பட் அதுல இருக்கிற நடிகர்கள் எல்லாருமே ஒரு லிட்டரலா புதுமுக நடிகர்கள். ஸோ தனுஷோட டைரக்ஷனுக்காக தான் நம்ம அங்கே போய் உட்காந்து பார்க்குறோமே தவிர அந்த புதுமுக நடிகர்களுடைய படத்துக்காக நம்ம உட்காந்து பார்க்கல. அப்போ என்னன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. தனுஷ் எப்படி டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி மட்டும் தான் நம்ம யோசிப்போம். இப்போ அஸ்வத் மாரிமுத்து வந்து ஒரு படம் ஆல்ரெடி ஒரு ஹிட் கொடுத்துருக்காரு. ஏஜிஎஸ்ல ஒரு படம் பண்றாங்க. பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடேன்னு ஒரு படம் ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல ஒரு படம் வருது அப்படின்னும் போது அந்த படத்துலயுமே வந்து ஒரு பெரிய ஹைப் இல்லாம என்னன்னா ட்ரெய்லர்ல டான் படம் இருக்கு, டான் படம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க உட்காந்து படம் பார்க்கும்போது அந்த படம் வந்து உங்களுக்கு சிலாகிக்க வச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க உலகத்திலேயே யாருமே சொல்லாத ஒரு கதையை சொல்லி எங்களை வந்து அப்படியே மெய்சில் இருக்க வைங்கன்னுலாம் நான் கேட்கவே இல்லை. இந்த மூன்று படத்துலையும் நடக்கிற கதைகள் எல்லாம் வந்து தமிழ் சினிமால நிறைய வழக்கொழிஞ்ச கதைகள் தான், அடிச்சு துவைச்ச கதைகள் தான். ஆனா அதை அவங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெசன்டேஷன் தான் இந்த ஒவ்வொரு கதைக்குமே ஒரு ஒரு கூடுதல் அழகையும் ஒரு பெரிய பலத்தையுமே கொடுத்துருக்கு. ஸோ அந்த படங்கள் பார்க்கும்போது எனக்கு ஒரு மெய்சில் இருக்க வைக்குது, அது ரொம்ப ரசிக்க வைக்குது. இப்போ நாங்கள் அதை வெளியில வந்து பேசும்போது நல்லா இருக்குல்லன்னு ஒரு நல்ல ஃபீலோட வெளியில போகிறோம். நீங்கள் 400 கோடிக்கு படம் எடுத்தாலுமே கூட எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்கணும்.
4 கோடி ரூபாய்க்கு ஒரு படம் எடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்கணும். எனக்கு தேவை அந்த ஒரு ஃபீல். ஒரு ஹோட்டல் கடையில் போய் உட்காந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு நாக்கில் இருக்கணும். அது கையேந்தி பவனாக இருந்தால் என்ன, 5 ஸ்டார் ஹோட்டலாக இருந்தால் என்ன, உங்களுக்கு தேவை அந்த டேஸ்ட். அந்த டேஸ்ட் இருந்தானா அது குட், டேஸ்ட் இல்லைன்னா அது பேட். இவ்வளோதான் விஷயம்.
பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பு ஏன்னா அதுக்கு முன்னாடி லவ் டுடே நம்ம பார்த்திருப்போம். இந்த படத்துல அஸ்வத் மாரிமுத்துவோடைய ஜூனியர் தான், காலேஜ் ஜூனியர் தான் பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு அவருமே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. சோ அந்த கெமிஸ்ட்ரி இவர் எப்படி அவர் இயக்கி இருக்காரு, அந்த மாதிரி ஏன்னா பிரதீப் ரங்கநாதனும் படங்கள் இயக்கி இருக்காரு. சோ அந்த ஒரு இடம் எப்படி இருக்கு?
அஸ்வத் மாரிமுத்து நீங்க அந்த அந்த படத்தில் ஒரு சின்ன கேமரா ரோலும் பண்றாரு. அஸ்வத் மாரிமுத்துவோட ரெகுலர் இன்டர்வியூஸ், அவரோட ப்ரெஸ் மீட்டையும் பாருங்க, அவரோட இன்டர்வியூஸும் பாருங்க, ஒரு ஆட்டிடியூடா தான் பேசுவார். பிரதீப் ரங்கநாதனை பாருங்க, அப்படியே இந்த தனுஷ் வந்து பேசுவார் தெரியுமா மேடையில, இல்லை அதெல்லாம் இல்லைங்க, ஆண்டவர் இருக்கான் சிவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மேடையில பேசுற மாதிரி தான் இங்கேயும் அவர் நடிப்பு இருக்கு. இந்த நடிப்புல வந்து அதே மாதிரி அந்த தனுஷோடைய அந்த மிடுக்கு எல்லாமே வரும். தனுஷ் வந்து நிறைய அந்த இன்னோசென்ஸா சில விஷயங்கள் பண்ணுவார் இல்லையா, அதை எல்லா இடத்துலயும் எங்கேதோ ஒரு இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார்.
ரிசம்பிளன்ஸ் இருக்கு.
படம் முழுசும் அதை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். ஆனா ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வர இந்த யங்கர் ஜென்ரேஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து கேமரா ஃபியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப யதார்த்தமா ஷட்டிலா வந்து அழகா இந்த ரோல் ஒன்று பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்து பண்ணிடுவோம். ஒரு இதுல வந்து அந்த படத்துல எல்லாம் வந்து ஒரு ஒரு சீன், ஒரு பிரதீப் ரங்கநாதன் வந்து அந்த காலேஜ் நடக்கிற சீக்வன்ஸ்ல வெறும் துண்டு மட்டும் கட்டிட்டு அந்த துண்டை பிடிச்சி கீழே அமர்ந்துடக்கூடாதுன்னு பிடிச்சிட்டு ஓடி வந்துட்டே இருப்பாரு. கிட்டத்தட்ட அந்த ஷாட் மட்டும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வரும். அந்த 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம ரசிக்கிற மாதிரி வந்து அவர் பண்ணிருப்பாரு. அந்த எந்த இடத்துலயுமே ஒரு கான்சியஸ் இருக்கு இல்லையா, ஒரு துண்டை கட்டிக்கிட்டு ஒரு 100 பேருக்கு மத்தியில வந்து ஓடி வரோமே ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னும் போது ஒரு ஒரு கேமரா ஃபியர், ஒரு கான்சியஸ் இருக்கு இல்லையா, இது எதுவுமே இருக்காது. அவர் பாட்டுக்கு செட்டில் வருவார், வந்து நிற்பாரு, மிஸ்கின் பேசினா துண்டை காண துணியை காண ஓடி வந்து நிக்கிற அப்படி, அவ்வளவுதான். ஸோ அந்த ஒரு கேமரா ஃபியர் இல்லாம அவங்க நடிக்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியமான ஒரு விஷயம். இப்போ கேமரா ஃபியர் இல்லாம எல்லாருமே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சினிமா இன்னும் ஆரோக்கியமா இருக்கும்.
மிஷ்கின் எப்படி பண்ணியிருந்தாரு? அவரோட லுக்கே கொஞ்சம் புதுசா இருந்தது. சோ மிஷ்கினுடைய கதாபாத்திரம் எப்படி இருந்தது அதுல?
டான் படத்துல எஸ் ஜே சூர்யா ரோல் என்ன, அதேதான்.
அதேதான்
ஆனா எஸ் ஜே சூர்யா ஒரு விதமான பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா மிஸ்கினுடைய பெர்ஃபார்மன்ஸ் இதுல டோட்டலா டிஃப்ரெண்ட். அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மிஸ்கின்லாம் நம்ம மேடையில போய் அவர் அவ்வளவு பேசுறாரு இல்லையா, அவ்வளவு பேசும்போது அவர் ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது, ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகுறாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
மிஸ்கினுமே வந்து ஒரு சில படங்களை ஒன்றும் வில்லனா நடிப்பாரு, இல்லைன்னா வந்து கொஞ்சம் சட்டிலான ஒரு பிளே தான் பண்ணியிருப்பார். இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மீட்டர்ல வந்து ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காருன்னா அது இந்த படம் தான். இந்த படத்துல வந்து அவருடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு, ஆக்சுவலாக இதுல மிஸ்கின் தான் இந்த படத்துக்கு ஒரு வெயிட்டேஜே, அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாரு.
ஓ.
மிஸ்கினுடைய அந்த ரோல் வந்து இவ்வளவு அழகான அந்த கேரக்டர் கர்வ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் நிக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா இன்டர்வல் பிளாக்ல மிஸ்கின் தான் ஸ்கோர் பண்ணுவார்.
கிளைமேக்ஸ்லயே மிஷ்கின் தான் ஸ்கோர் பண்ணுவார். ஸோ படத்துல வந்து ஒரு ஒரு 10-15 சீன் வருவார்.
ஓகே.
15 சீன்லயுமே வந்து ஒவ்வொரு சீனுமே மிஷ்கின் ஸ்கோர் பண்ணுவார். அண்ட் மிஸ்கினோட நடிப்பு பார்க்கும்போது நம்ம மிரண்டு போவோம். எவ்வளோ ஒரு ஸ்கில், எவ்வளோ டேலண்ட், வாயை கொடுத்து தேவையில்லாம புண்ணாக்கி வச்சிருக்காரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு வந்து த்ரூ the movie வந்து மிஸ்கினோடைய பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட் சூப்பரா இருந்துச்சு.
அஸ்வத் மாரிமுத்துவோட ஓமை கடவுளும் பார்த்திருப்பீங்க, இதுவும் பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் கிட்டத்தட்ட நிறைய வருடங்களும் ஆயிடுச்சு. ஸோ எப்படி பாக்குறீங்க அந்த படத்துல இருந்து இந்த படம் அப்படிங்கிறது?
எனக்கு அந்த படம் வந்து உண்மையை சொல்லணும்னா, எனக்கு நான் முன்னாடி அதிசய பிறவின்னு ரஜினிகாந்த் நடித்த ஒரு படம் பார்த்துருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு இந்த படமும் இருந்தது. பட் அதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரியாலிட்டியை அவர் ஏதோ ஒரு இடத்துல கரெக்டாக கிளைமேக்ஸில் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த வாணி போஜனோட மேட்ரு இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து ரியலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த படத்தில் வந்து அது ஒரு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், அவ்வளோதான். பட் இந்த படத்துக்கு வந்து அஸ்வத் மாரிமுத்து ஃபுல் கிரியேட்டிவிட்டியை உள்ள கொடுத்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு முடிச்சு முழுக்க முழுக்க ஒரு முழு உழைப்பை கொடுத்துருக்காரு. அந்த உழைப்புடைய வெற்றி தான் இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம மறுதளிக்கிறதுக்கு இல்லை. ஆனா இந்த உழைப்பு வந்து இருக்கு தெரியுமா, இது ஒரு பிரம்மாண்டமான உழைப்பு. அந்த அளவுக்கு வந்து இதுல ஒவ்வொரு ஸ்கெட்சு ஒவ்வொரு கேரக்டரையும் வந்து பார்த்து பார்த்து பில்டு பண்ணியிருப்பாங்க. அண்ட் விஷுவல்ஸுமே வந்து சிலர் வந்து பிரம்மாண்டம்ங்கிற பேர்ல வேணும்னே பிரம்மாண்டமா எடுக்கிற இடத்துல கதைக்கு தேவையான பிரம்மாண்டம் எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா நேர்த்தி எடுத்திருப்பாரு. ரொம்ப யதார்த்தமா இருக்கும். சில இடங்கள்ல கிராண்டியரா வேணும்னா அந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. சில இடத்துல வந்து அவ்வளவு கிராண்டியர் தேவையில்லை, ரொம்ப நார்மலா இருந்தாலே போதும் அப்படிங்கிற இடத்துல இருப்பாரு. அந்த மனிதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ஒவ்வொரு இடத்துலையும் பேசியிருப்பாரு.
சொல்லிட்டு
அதுலயும் மரியம் ஜார்ஜோடைய அந்த கேரக்டர்லாம் ஒரு கிரியேட் பண்ணி வச்சிருப்பாரு. பொதுவானா அப்பானா ஒண்ணு தப்பு பண்ணிட்டானா பிள்ளைய போட்டு அடிப்பாங்க, இல்லை ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. அப்பா அப்படிங்கிற இடத்துல எவ்வளவு பெரிய பொறுமைசாலி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இவர் சொல்லியிருப்பாரு. பையன் அதை ரியலைஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு பேருடைய ஸ்ட்ரெச் இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரெச் உண்மையிலேயே ரொம்ப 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 அழகா இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அவர் கேரக்டர் கருவு டிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே அஸ்வத் மாரிமுத்து நம்ம இந்த இடத்துல பாராட்டி தான் ஆகணும். என்ன நமக்கு பார்க்கும்போது ஒரு பெரிய ஆட்டிடியூட் காட்டுறாரோ அப்படின்னு தோணும். அந்த சிம்பு வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது சிம்புகிட்டே நீ ஆட்டிடியூட், அவரே ஒரு ஆட்டிடியூட், அவர்கிட்டே நீ ஒரு ஆட்டிடியூட் காட்டியாடா அப்படின்னு நமக்கு தோணும். பட் இதெல்லாத்தையும் ஓவரால வந்து படத்துல வந்து அல்டிமேட் ரிசல்ட் கொடுக்குறது, நல்ல ரிசல்ட் கொடுக்கும்போது அவர் ஆட்டிடியூட் காட்டினா காட்டாட்டினா.
அதே மாதிரி நம்ம தனுஷையும் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பவபாண்டி பார்த்திருப்பீங்க, ராயன். அதற்கு பிறகு ராயன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே அடுத்த படம், இது எப்படி இருக்கு? அது முழுக்க முழுக்க ஜென்சி கிட்ஸ்க்கு அப்படின்னு வேற சொல்லியிருந்தீங்க. சோ அந்த ஒரு வளர்ச்சி எப்படி பாக்க?
எனக்கு முதல் இரண்டு படத்துலயும் எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. அதுல ராயன்ல எல்லாம் வந்து என்னைய கன்றாய ஒரு படத்தை வச்சிருக்கீங்க, அண்ணன் தங்கச்சி தம்பி பூரா பேர் மாறி மாறி அருவாள் எடுத்து வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, இது ஒரு படமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க அந்த கதையை பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி இன்னும் ரெண்டு தம்பிங்க மாறி மாறி அருவாள் எடுத்து வெட்டுறது தான் கதையா இருக்கும். இந்த படத்தை எதுக்கு எடுத்து வைக்கணும்? உங்க வீட்லயும் ஒரு 4 பேர் இருக்காங்க, அண்ணன் தம்பி தங்கச்சி ஒத்துமையா தானே இருக்கீங்க, இப்படி ஒரு படமா எடுத்து வைப்பீங்க, ஒரு பெரிய டைரக்டர் அப்படிங்கிற கோவம் எனக்கு இருந்துச்சு அந்த படத்துல.
இப்போ கள்ளக்காதல் எப்படி ஒரு ஒரு உறவும் உரை மீறிய கலாச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அது மாதிரி குடும்ப உறவுகளுக்குள்ள இந்த மாதிரி விரிசலை பத்தி பேசுறது என்னை பொறுத்தவரைக்கும் அது தப்பான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இது சரி தப்புன்னு சொல்ல வர்றதுக்கு இல்லை. ஆனா இது எல்லாத்தையும் உல்டா பண்ணி இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு வன்முறை ரத்தங்களை வச்சு எடுத்த ஒரு தனுஷா இவ்வளோ ஒரு மென்மையான படத்தை எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இதுலயுமே வந்து என்னன்னா, இப்போ ஜென்சி கிட்ஸ் அப்படின்னும் போது இன்றைய காலகட்டங்கள்ல வந்து இந்த கிளப்பிங்கு, பப்பு, ட்ரிங்க்கு இதெல்லாம் வந்து சோசியலைஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த சோசியலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அது வந்து அவாய்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். இப்போ படம் முழுசும் அது ட்ராவல் ஆகிட்டே தான் இருக்கும். பட் படம் முழுசும் அது ட்ராவல் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து என்னன்னா அது கண்ணை உறுத்துற மாதிரி இல்லை. பட்டு சிலர் வந்து இந்த கலாச்சார போராளிகள் வந்து இப்படியெல்லாம் காட்சிகள் வைக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்த கதைக்கு இந்த ஃப்ளோ இருக்கு. ஏன்னா இந்த யதார்த்தத்துல நடக்கிற ஒரு சம்பவங்கள், விஷயங்கள் தான். நம்ம பப்புக்கு போறோம் அப்படின்னா அங்க நடக்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க காட்சிப்படுத்த முடியும். புதுசா இதுக்காக வந்து அந்த காட்சியை வேற விதமாலாம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல தனுஷ் கொடுத்துருக்க விஷயம், அதே மாதிரி அவருடைய கற்பனை திறன், ஒவ்வொரு பாடல் காட்சிக்கும் அந்த ஆர்ட் ஒர்க், அந்த செட் ஒர்க்கு, இந்த சாங்குக்கு அவர் வந்து கொடுத்துருக்க மெனக்கெடல், ஒவ்வொன்றுமே வந்து ஸ்டன்னிங் பெர்ஃபார்மன்ஸ். இப்படிப்பட்ட ஒரு தனுஷ் நம்ம எங்கேயுமே பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சங்கர் ஒரு பிரம்மாண்டம்னு ஒரு விஷயத்த பண்ணுவாரு. முன்னாடி அவரோட சங்கர் படத்துல வந்து நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஒரு பாடலுக்குள்ள நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கும், வெறும் பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது.
விஷுவலைஸா பார்க்கவே நல்லா.
அவ்வளவு கிரியேட்டிவிட்டி இப்போ ரீசெண்ட் டேஸா மிஸ் ஆயிடுச்சு இல்லையா? பட் தனுஷுடைய இந்த படத்துல ஒவ்வொரு பாடல்களையுமே ஒரு கிரியேட்டிவிட்டி இருந்துச்சு. இந்த கிரியேட்டிவிட்டி வந்து இந்த சோல்ஃபுல்லா இருந்துச்சு. இப்போ மணிரத்னம் சார் படத்துல எல்லாம் பாடல்கள் வந்து கதையை சொல்லிக்கிட்டே போகும். அதற்கு அடுத்து வந்து சங்கர் படத்துல ஒரு பிரம்மாண்டத்தையும் விஷுவல்ல வந்து ஒரு ஸ்டன்னிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். பட் இதுல வந்து இது ரெண்டையுமே அவர் மீட்டருக்கு கொண்டு வந்து அதே மாதிரி ரொம்ப யதார்த்தமா ஒன்று கொண்டு போயிட்டாரு. பொதுவாகவே வந்து தனுஷ் படத்துல சரண்யா பொண்ணு வேற வழியே கிடையாது. அவங்க தான் அம்மா, அவங்க தான் காமெடி பீஸ். இந்த படத்துலயும் அவங்க தான். பட் அந்த மீட்டருக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேரக்டர் ஆருக்குமே வந்து சூப்பரா இருந்துச்சு.
அவருடைய நடிப்பு தனுஷனுடைய அக்கா பையன் அவருக்கு முதல் படம். அதே போல அனிகா அவங்களுமே நேரடியா தமிழ் படத்துல ஒரு முழு நீள படத்துல நடிச்சிருக்காங்க. சோ அவங்க ரெண்டு பேரை பத்தி நடிப்பு எப்படி?
அக்கா பையன் பவிஷ் கிட்ட சொல்லிட்டாரு போல தனுஷ், டேய் மாமாவோட மூணு படத்தை பாத்துக்க, திருவிளையாடல் ஆரம்பம்னு ஒரு படம் இருக்கு, அந்த படத்தை பாத்துக்க, அப்புறம் இப்ப திருச்சிற்றம்பலம்னு ஒரு படம் வந்துச்சுல, இந்த படத்தை பாத்துக்க, அப்புறம் வந்து மயக்கம் என்ன படத்தை பாத்துக்க, இந்த 3 படத்தையும் நல்லா பாத்துக்க, இதுல நான் என்னென்னலாம் பண்ணிருக்கணும் அதை மட்டும் மனசுல வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாரு போல.
அதே மாதிரிதான் இருக்கு.
இந்த பையன் என்ன பண்ணிடுவாரு, அதே தான் படம் முழுசு முடியும். இப்ப பாக்குறதுக்கு லுக்கு, ஸ்டைலு, நட, பேசுறது எல்லாமே வந்து தனுஷ் மாதிரியே தான் இருக்கும். பேசுற வார்த்தையுமே வந்து நமக்கு தனுஷ் பேசுற மாதிரியே தான் இருக்கும் ஸ்டைலு. இதுல தனுஷோட ஒரு ஸ்மார்ட் மூவ் என்ன தெரியுமா? பொதுவாக கண்ணுல வந்து எக்ஸ்பிரஷன்ஸ் கண்டுபிடிச்சிடலாம், அவன் அழுகுறானா சிரிக்கிறானான்னு சொல்லிட்டு. இதுல என்ன பண்ணிட்டாரு, மிஷ்கின் கண்ணாடி போடுற மாதிரி ஒரு கருப்பு கண்ணாடியை போட்டு விட்டாரு. இங்க பாரு, நீ எக்ஸ்பிரஷன் மட்டும் கொடு, நான் விஷுவலா மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை போட்டு விடுறாரு. அதனால கண்ணுல என்ன எக்ஸ்பிரஷன் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ படத்தை பார்க்கும்போது வந்து நல்லா நடிச்சிருக்கு பையன், சூப்பர் பையன், இப்படிலாம் நீ நடிச்சு பார்த்ததே இல்லப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போற மாதிரி இருக்கும். அனிகா சுரேந்திரன் வந்து அந்த பொண்ணு சின்ன வயசுல இருந்து நடிச்சுட்டு தான் இருக்காங்க.
என்ன இருந்தாலேருந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா இருந்து இப்போ இன்ஸ்டால எங்க பாத்தீங்கன்னா அவங்க போட்டோ தான் நிறையா இருக்கும். இதுல எல்லாமே இன்ஸ்டா ப்ராப்ளத்திலே தூக்கி வச்சு நடிக்க வச்சிருக்காரு. ஸோ அதுல வந்து எனக்கு தனியா தெரிஞ்சது என்னன்னா, ஒரு சாப்பாட்டு ராமன் தனி, இந்த சாப்பாட்டு ராமிங்கிற ஒருத்தவங்கள இந்த கேரக்டர் இதுல காமிச்சிருப்பாங்க.
ஓ.
ஃபுட்டி, பயங்கர ஃபுட்டி. அதுவும் வந்து வீட்டு சமையலுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒருத்தர், அதுக்கு எம்மியா சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு ரோல் வந்து ஆக்சுவலாக அது சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து it's taste good. ஒரு ஃபீலோட அது அந்த பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அது நல்லா இருக்கும். அண்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு விஷயத்த 2K கிட்ஸ்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஈஸியாக கடந்து போயிடுவாங்க அப்படின்வாங்க இல்லையா? ஈஸியாக கடந்து போயிடுவாங்க தான். பட் அந்த வலி, அந்த ஞாபகங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த தனுஷ் படம் முழுசும் வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாரு. அது எஸ்பெஷலி வந்து சரத்குமார் வந்து ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருப்பாரு. பட் சரத்குமாரோடைய ரோல் வந்து இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோலு. அந்த ரோல்ல தான் வந்து இந்த கதையே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இதில் பெர்ஃபார்மன்ஸ் வைஸுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க.
நீங்க இந்த படத்துல நிறைய இன்ஸ்டா பிரபலங்கள் இருக்காங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அங்க டிராகன்லயுமே யூடியூப் அந்த ட்ரைலர் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெரிய விஜய் சித்து விளாகா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் இருந்தது. ஸோ அவங்களுடைய நடிப்பு எப்படி இருந்தது, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, சித்துவோடைய ரோல் வந்து இதில் வந்து லாக்ல வந்து சித்து வேற, அதில் எப்படி பண்ணுவாப்லையோ அப்படி இதில் பண்ணலை. சித்துவோடைய ரோல் வந்து ஒரு one of the friend role அந்த மாதிரி போயிடுச்சு. சித்து கூட ஒருத்தர் இருப்பார், ஹர்ஷத்.
ஹர்ஷத்.
ஹர்ஷத்துக்கு வந்து இதில் கிட்டத்தட்ட வந்து குட்டி டிராகன் ஒரு ரோல் பண்ணியிருப்பாப்ல. ஹர்ஷத்துக்கு இதில் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தி. ஹர்ஷத்துமே வந்து நல்லா பண்ணியிருப்பாப்ல. நம்ம பிளாக் ஷிப்ல பார்க்குற ஹர்ஷத்துக்கு அங்கே இருக்கிற விஷயத்த எல்லாமே டோட்டலாக உல்ட்டா பண்ணி இதில் வந்து டான்ஸும் சரி, அதே மாதிரி ஆக்டிங்கும் சரி, எக்ஸ்பிரஷன்ஸும் சரி நல்லா பண்ணியிருப்பாப்ல. நிஜமாவே வந்து ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பட் நீங்கள் சித்து லாக்ஸில் அப்படியே வந்து அல்டிமேட் அப்ளாஸ் அள்ளிட்டாங்க அப்படின்னா அப்ளாஸ் அல்லலை. பட் இதில் டோட்டல் ஸ்கோர் எல்லாமே யார் எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரதீப் ரங்கநாதன், செகண்டு மிஸ்கின், இவங்க தான் இதோட மெயின் ஸ்கோரே.
பிரதீப் ரங்கநாதன் வந்து டைரக்டராகவும் பார்த்துட்டோம், ஆக்டராகவும் பார்த்துட்டோம். ரெண்டுல எது பெஸ்ட் நீங்க நினைக்கிறீங்க?
அது பொதுவாகவே வந்து என்னன்னா, ஒருத்தன் டேரக்டர் ஆகிட்டானா அவனுக்குள்ள நடிகன் வந்துடுவான். ஒருத்தன் நடிகனாக இருந்து டேரக்டர் ஆனா அவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 4-5 கிராஃப்ட் சேர்த்து கற்றுக்கிறணும். ஏன்னா அவன் கேமரா முன்னாடி நின்று சொல்கிறத கேட்டுட்டு செஞ்சுட்டு போகிறவனுக்கும் கேமரா பின்னாடி எல்லாரையும் ஆட்டி படைச்சிட்டு சொல்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால இந்த இடத்துல வந்து நீங்கள் நடிகர் பெஸ்ட்டா டேரக்டர் பெஸ்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் எப்பவுமே டேரக்டர் தான் பெஸ்ட்டு. ஸோ டேரக்டர் ஒரு விஷயத்த அங்கே பெர்ஃபார்ம் பண்ணி கொடுக்கறது தான் இங்கே நடிகர் பண்ண போகிறாரு. அப்போது ஒரு நடிகனே வேலை வாங்க தெரிஞ்சவருக்கு நடிக்க தெரியாதா என்ன? அதனால என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மீன் கொஞ்சம் கற்றுக் கொடுக்குறதுமா அப்படிங்கிற மாதிரி தான் அது வேஸ்ட். இப்போ ஜிவி பிரகாஷ் வந்து நல்லா மியூசிக் போடுவார். ஜிவி பிரகாஷ் மியூசிக் டேரக்டராக சொல்லிக்கிறாரா நடிகராக சொல்லிக்கிறாரா நீங்கள் எல்லாரும் என்ன மைண்டில் சொல்லணும், ஜிவி பிரகாஷ் மியூசிக் டேரக்டர் போட்டாருந்தா செம்மையாக இருக்கும். ஏன்னா அது ப்ரொஃபஷன்.
அவங்களுக்கு ஒரு படத்தை பார்க்கும்போது ஓவராலாக என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் ஒன் ஆஃப் the ரோலாக பண்ணும்போது அதுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டும் வித்தியாசம் தான் இது. ஸோ அப்யூஸாக வந்து என்னை பொறுத்தவரைக்கும் இந்த கம்பேரிசனே தப்பு. ஒரு டேரக்டர் வந்து அப்யூஸாக வந்து எல்லாமே எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பாரு, அதில் நடிக்கிற அந்த கிராஃப்ட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பாரு.
ம் ம்
இந்த இடத்துல வரும்போது வந்து ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, இன்னொரு டேரக்டர் சொல்லும்போது இவர் ஒரு மைண்ட்ல ஒரு செட் பண்ணி ஒரு கிராஃப்ட் வச்சிருப்பாரு. இதை பிரேக் பண்ணி இந்த டேரக்டர் என்ன யோசிக்கிறாருங்கிறத உள்வாங்கி அதை நடிக்கணுங்கிற ஒரே ஒரு சேலஞ்சு மட்டும்தான் இருக்குமே தவிர, மற்றபடி அஸ் அ டேரக்டருக்கு வந்து ஒரு ஆக்டரா இருங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான்.
இந்த ரெண்டு படத்துல புக்கிங்ஸ் எப்படி, எதுக்கு அதிகமா இருக்கு? ஏன்னா ரிவ்யூஸ் மோஸ்ட்லி பார்க்கும்போது டிராகனுக்கு அதிகமா இருக்க மாதிரி பார்க்க முடியுது. ஸோ புக்கிங்ஸ் எப்படி இருக்கு இந்த ரெண்டு படத்தினுடைய வசூல், அதை பத்தி
வசூல்லாம் நம்ம இப்போ சொல்ல வேணாங்க, எப்படி இருந்தாலும் ஏஜிஎஸ் இன்னும் அவங்களே அர்ச்சனாக்கள் பற்றி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
சொல்லிடுவாங்க.
அதே மாதிரி நம்ம ஒன்றும் வசூல் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து தேட்டர் ஏஜென்ட்டும் கிடையாது. நம்ம சொல்றதெல்லாம் வந்து சும்மா கெஸ்ஸிங்கு இல்லை ஏதாவது இதை பார்த்து தான் பேசுவோம். பட் புக்கிங் வைஸ் பார்க்கும்போது ஒரு பக்கம் தனுஷ்க்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த குரூப் எல்லாமே நீக்கு தான். இன்னொரு பக்கம் இந்த படம் நல்லா இருக்குங்கிற பாசிட்டிவ் ரிசல்ட், அதனால இந்த பக்கம் எல்லாருமே இதுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு நடுவுல வந்து மடு மாதிரி மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கிறது ராமம் ராகவம் படம் தான். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து ஹை அண்ட் ஆஃப் புக்கிங் தான் போய்கிட்டு இருக்கு. இது இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா, இது போக இந்த வாரம் மட்டும் 8 படங்கள் என்னமோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா மற்ற படங்கள்லாம் எங்க போச்சுங்கிறதே தெரியல.
அதான் தெரியவே இல்லை என்ன படங்கள் வந்தது அப்படின்னு நிறைய
அப்புக்குட்டியோட ஏதோ ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு ஒரு படம் போஸ்ட் பார்த்தேன் வர வழியில. இது என்னைக்கு ரிலீஸ்னா என்னைக்கு தாங்க ரிலீஸ் அப்படின்னு. இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குங்கிறதே ஊர்ல பாதி பேத்துக்கு தெரியாது. ஸோ என்னன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு 4 படங்கள் வருதுன்னும் போது அவங்க ஒரு 4 படத்தை தள்ளி போறதுல தப்பு கிடையாது. தேவையில்லாம போட்டு அவங்களுக்கும் அது கஷ்டம், எல்லாருக்கும் கஷ்டம். ஏன்னா இந்த படம் வந்து வசூல் ரீதியா ரெண்டுமே ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் பேனரு, ரெண்டு பேனருமே வந்து படத்தை உள்ள விடுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு ஹைப் ஜாஸ்தி, அதுக்கு தான் மக்கள் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மூன்றாவது படத்துக்கு உள்ளேயே வருவாங்க. அப்படின்னும் போது ஒரு 4 படம் 5 படம் வருதுன்னும் போது நல்லா இருக்கும். ஒரு 8 படம் 10 படம்னும் போது அந்த அளவுக்கு எல்லாரும் காசு கொடுத்து படம் பார்க்குற அளவுக்குலாம் எல்லாரும் வசதியா இருக்குமா என்ன? ஸோ அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ ஓவராலாக என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே வந்து டிக்கெட்டு வந்து ஈக்குவலாக தான் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியால இன்னொரு டாக்கும் போயிட்டு இருக்கு. அமரன் படத்துக்கு அப்புறம் குறிப்பா விஜய் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு சிவகார்த்திகேயன் வந்துட்டாரு அப்படின்ற ஒரு டாக். இப்ப சிவகார்த்திகேயன் இடத்துல அடுத்து பிரதீப் ரங்கநாதன் வராரு, அடுத்த எஸ்கே அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்பதான் ஒரு பாவம் இந்த ஒரு கவுண்டமணி ஒரு டைலாக், வருங்கால முதல்வர் ஷில்பா குமார் வாழ்க வாழ்க அப்படின்னு வாங்க. அன்னைக்கு நைட்டே கால் பண்ணி, ஏன்டா பார்த்தா நீயே வந்து ஒரு பெரிய ஸ்டாரா இருக்க, அதுக்குள்ள நீ முதலமைச்சராக ட்ரை பண்றியா அண்ணா, அது நான் இல்லைங்கன்ற மாதிரி பார்த்தா அவர் ஒரு 2-3 படம் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளேயே அடுத்த எஸ்கே அது இதுன்னு சொல்லி சோழியை முடிச்சு வீட்டில் போய் படுக்க போட்டு வச்சிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இப்பதான் வந்திருக்கு அந்த விதை. அந்த விதை எந்த அளவுக்கு வளரப்போகுது, எப்படி வளரப்போகுது அப்படிங்கிறது அவங்களுடைய அடுத்தடுத்து க்ரோத்தில் தான் தெரியும். ஸ்ரீகாந்த் உள்ள என்ட்ரி ஆகும்போது ரோஜா கூட்டம் படம்னு நினைக்கிறேன். ரோஜா கூட்டம் படத்துல வரும்போது ஸ்ரீகாந்துக்கு அவ்வளோ பெரிய கிரேஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அடுத்து உடனே 8 படங்கள் கமிட் ஆனாரு. ஈவன் அவரே ஒரு இன்டர்வியூ சொல்லிருக்காரு, மணிரத்னம் படத்துல இருந்து நான் கமிட் ஆனேன் அப்படின்னு. இன்னைக்கு ஸ்ரீகாந்த் எங்க இருக்காரு? ஷாம் டோல்பி படத்துல நடிக்கும்போது ஷாமுக்கு அவ்வளோ பெரிய கிரேஸ் இருந்துச்சு. இன்னைக்கு
அப்பாஸ்க்குமே அந்த மாதிரி ஒண்ணு.
எங்க போனாங்க? அப்பாஸ், வினித் எங்க போனாங்க? வினய் எடுத்துக்கோங்க. உன்னாலே உன்னாலே வினய் வந்து இன்னைக்கு வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நீங்க எதையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற சினிமா இன்னைக்கு இப்படியே இருக்குமா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சொல்லவே முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி இப்போ ஒரு வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு, அவரை ஹைப் ஏற்றி விட்டு அவரா ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்கிற மனிதனை நீங்க பிடிச்சி ஓவர் பில்டப் கொடுத்து கரியரை ஏன் ஸ்பாயில் பண்ணணுமே? அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவரும் மண்டையில ஏற்றிக்காம இருப்பார், நல்ல நல்ல படங்களும் கொடுப்பாரு, நம்மளும் என்டர்டெய்னிங்காக பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி இடத்துல தான் அஜித் தனியா தெரிகிறாரு. காரணம் என்னன்னா, வந்தாமா வேலையை பார்த்தோமா, மண்டையில எதையும் ஏற்றிக்காம அடுத்த வேலையை பார்த்தோமான்னு இருக்கிறோம், அதுதான் நமக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த ஆட்டிடியூடு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர்களுக்கும் வரணும், ரசிகர்களுக்கும் வரணும்னு நினைப்பேன். படம் நல்லா இருக்கா, பார்த்தோமா, கொண்டாடணுமா, பிடிச்சிருக்கா, மனதோட வச்சுக்கிறணும். அடுத்த எஸ்கே, இந்த கம்பாரிசனே தேவையில்லை. அடுத்த எஸ்கே, அடுத்த விஜய், அடுத்த ரஜினி, இதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க அந்த இடத்துக்கு அவங்க மட்டும்தான். ஒரு பாட்ஷானா ஒரே ஒரு பாட்ஷா தான், ஒரு அண்ணாமலைனா ஒரு அண்ணாமலை தான். அதே மாதிரி தான் ஒரு விஜய், ஒரு சிவகார்த்திகேயன், ஒரு பிரதீப் ரங்கநாதன். இது மட்டும்தான் எப்பவுமே மைண்டில் வச்சுக்கணுமே தவிர எதை மாத்தினா அது எல்லாருக்குமே பிரச்சனை.
ஓ, thank you.
நன்றி.